அப்போந்தான் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போன ஒரு நபரோட பாடியை மார்ச்சுரியில் வச்சுருக்காங்க. அப்படி மார்ச்சுரியில் வச்சிருந்த பாடியிலேருந்து அவரோட ஆத்மா வந்து பிரிஞ்சு போகுது. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுது? அது உண்மையாகவே அந்த பாடியிலேருந்து வெளியே வந்த ஆத்மாவா, இல்லாட்டா வேறு எதுவுமா? பட்ட பகலில் கார்லாம் ரோட்டில் வேகமாக போயிட்டுருக்கு. அப்போ ஒரே ஒரு கருப்புருவம் மட்டும் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போகுது. இது அங்கேருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. இந்த வீடியோ பார்த்த பிறகு ஒரு சிலர் இதை வந்து நிழல்னு சொல்லலாம். நிழலுக்கு கண்டிப்பாக கால் இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த உருவம் நடந்து போகும்போது ரெண்டு காலும் கிளியராக தெரியுது. அப்படி இருக்கும்போது இது உண்மையாகவே பேயா இல்லாட்டா வேற எதுமா? இந்த வீடியோ அதே சிசிடிவி கேமராவில் சுமார் பதிமூணு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட வீடியோ. இதே வீடியோவில் அதே கருப்புருவம் கேப்சர் ஆகியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும் தெரிய வருது. என்னென்னா, செத்துப்போன ஆள் அதுலேயே ஆக்சிடென்ட் ஆகி செத்துப்போன ஆளாக இருந்துக்கலாம். இல்லாட்டா அந்த ஏரியா பசங்க யாராட்டும் அந்த இடத்துல செத்து போய் பேயாக சுற்றலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே ஒரே குழப்பமா இருக்குது. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து மரத்தில் இருக்குது, அதுவும் சாதாரணமாக நிற்கலை, மரத்தோட உச்சியில் இருக்குது. அதுவும் நார்மலாக தரையில் எப்படி நின்னா நம்ம எப்படி நிற்போமோ அதேமாரி அந்த கொலையில் நிற்கு. அது எப்படி சாத்தியம்? எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாமல் அந்த பொண்ணு எப்படி நிற்குன்னு தெரில. நல்லா விசாரித்த பார்த்து தான் தெரியுது அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு. பேய் பிடிச்சா மரத்தில் ஏறலாம், ஆனால் மரத்தில் இந்த மாதிரிலாம் நிற்க முடியுமா? இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு ஹாஸ்பிட்டலில் நைட் டியூட்டிக்கு வந்த நர்ஸால் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. நைட் நேரத்தில் நைட் டியூட்டிக்கு தனியாக வந்தது ஒரு குத்தமாடா அப்படின்னு அந்த நர்ஸை ஓட விட்ட மாதிரி ஆகிட்டு இந்த சம்பவம். அந்த உருவம் முதல்ல எட்டி எட்டி பார்த்துட்டு போகுது, அதுக்கப்புறம் வெளியே வருது. இதை பார்த்து அந்த நர்ஸு வந்து உண்மையாகவே அரண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நைட் டியூட்டிலாம் வரைய மாட்டேன்னு அப்படியே வீட்டிலே இருந்துட்டாங்க.